சினிமா பாட்டுலாம் நீங்க கேட்டீங்கன்னா ஞானப்பாட்டுக்கு தான். நீங்க தனியாக நினைச்சுக்க வேண்டியது சித்தர் மட்டும் தான் ஞானப்பாட்டு எழுதுனாங்கன்றது இல்லை. நம்மளை சுற்றி நிறைய சினிமாவிலே கூட ஞான கருத்துக்கள்லாம் கொஞ்சம் எளிமையா அவங்க பக்கத்து வீட்டுக்காரன் பேசி நிற்பான். தாவீது சொல்றான், இதோ ஞானம். நீதிமொழிகள் புஸ்தகத்துல சாலமன் சொல்லுவான், ஞானம் தெருமுனையில் இருந்து அழைக்கிறது. ஞானம் எங்கிருந்து அழைக்கிறான்? தெருமுனையிலிருந்து அழைக்கிறான். உன் வீட்டுக்கு முன்னாடி பிச்சைக்காரனா கூட அது இருக்குதான். ஞானம் இல்லாத இடம் இல்லவே இல்லை. நான் ஞானத்தோடு இல்லாதனால எதுவுமே எனக்கு தெரியல. எனக்குள்ள அந்த இது தாகம் வந்துச்சுன்னு சொன்னா ஒரு செடி, ஒரு மரம், ஒரு கொடி, ஒரு கல் எல்லாம் என்ன பண்றோம் நமக்கு கத்துக் கொடுத்தோம். பிரம்மாண்டத்தை, பேரண்டத்தின் ரகசியத்தை எல்லாம் சொல்லி கொடுத்தோம். நம்ம கொஞ்சோண்டு கவனமா இருக்கணும், கொஞ்சோண்டு மதிப்பளிக்கணும். கொஞ்சோண்டு மதிப்பளிச்சா போதும். ஆனா நம்ம மதிப்பு எங்கிருந்து அழிக்கிறோம்னா நம்ம கத்துக்கிறதுலேருந்து அழிக்கிறோம், நம்ம தெரிஞ்சுக்கிறதுலேருந்து அழிக்கிறோம். நமக்கு யாரும் எதனா சொல்லி கொடுத்தா அது வழியா இந்த படம் நல்லா இருக்குதுன்னு ஒருத்தன் விமர்சனம் பண்ணிட்டான்னா எல்லாரும் நல்லா இருக்குதுன்னு சொல்லுங்கிறான். ஒருத்தன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டான்னா எல்லாரும் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னுங்கிறான். உனக்கு பார்த்து என்ன ஆகுதோ பார்த்து என்ன செய்யணும்? ஆகும் பார்த்துக்கோ வாழ்க்கை.
படம் நல்லா இல்லைன்னு சொல்றோம்.
ஐயோ நான் அதை பத்தி பேசவே இல்லையே,
வேற டாபிக்
நான் அதை மறந்துட்டேன். அது என் வேலை இல்லை, உங்க வேலை நீங்க பேசுனீங்க, கேமரா வேலை முடிச்சிச்சு,
முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். அது எப்படி பேசுறீங்கன்னா அதான்.
அது அவ்வளவுதான். நீங்க எப்படி வேணா பேசலாம், சுதந்திரம் பண்ணிட்டு பேர் நான் அதில் ஏன் தலையிடுவேன்? அது ஏன் வேலை இல்லை. நான் வள்ளல் இறைவனை பத்தி சொல்றேன். இது எதுவும் கொடுக்கும், பசு கொடுக்கும் கொடையும் ஒரு நான்கு மாதம், பார்த்திபனா கர்ணனுக்கோ நாளும் மாதம். எப்பவுமே குத்து நிற்கும். கடவுள் எப்படி குத்து நிற்கும்? எப்பவுமே போக்குல, வரத்துல, அதுல, இதுல. நல்ல ஒரு அற்புதமான கதை எனக்கு காலைல நான் படிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. இன்னைக்கு காலைல நான் என்ன பண்ண வேண்டியதாயிடுச்சு? ஒரு அற்புதமான ஒரு கதையை படிக்க வேண்டியதாயிடுச்சு. படகுல கப்பல்ல இருந்து தப்பிச்சிட்டான் ஒருத்தன், தடுமாறி ஒருத்தன் பொழிச்சிக்க வேண்டியதாயிடுச்சு. தீவிர மாட்டினான். எங்க மாட்டினாரு? தீவிர மாட்டினான். உடஞ்ச பொருளெல்லாம் வச்சு ஒரு வீடு கட்டிட்டான். உடஞ்ச பொருளெல்லாம் கொண்டு என்ன பண்ணிட்டான்? ஒரு வீடு கட்டி அதுல வாழ்க்கையை நடத்தியிருந்தான். சதா சர்வ காலமும் இறைவனை வேண்டியிருந்தான். இறைவா என்னை தனிமையில விட்டுட்டியே, என் மனைவி என் மக்களோடு நானே வாழ முடியலையே, இறைவா என்னை காப்பாத்து, எனக்கு ஒரு வழியை காட்டு, இறைவா என்னை காப்பாத்து, எனக்கு ஒரு வழியை காட்டு அப்படின்னு கேட்டுனே கேட்டுனது வந்து பார்த்தா வீடு பத்தி எரியுது. இருக்குது இந்த வீடு தான், இதுவும் போயிடுச்சு. இறைவா நான் உன்னை நம்பி இருக்கிறேன், என்னை இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு அவன் நினைக்கிறான். பார்த்தா கப்பல் ஒன்று வருது. அது வந்து மாணவி ரெண்டு பேரும் வந்து தனியாக வந்து கூட்டின்னு போறாங்க. வாங்க, எப்படி என்ன கண்டுபிடிச்சிங்க? இங்க புகை வந்தது, அதை வச்சுதான். இறைவன் காப்பாத்துறதுக்கு வழி நீ வச்சுக்க முடியாது. சந்தர்ப்பம் இதுதான். இதோ இங்க சந்தர்ப்பத்தை இறைவன் கொடுத்தா யார் நழுவ விட்டுது?
யாருங்க நழுவ விட்டீங்களோ அவங்களுக்கு எனக்கு இல்லை. பாருங்க, கதை சொன்னவர் தான் நழுவ விட்டாருன்றது சொன்னா உங்களுக்கு இன்னும் கஷ்டமா இருக்கும். நான் சொல்லவே சொல்லிட்டேன் காலைல, நான் சொன்னேன் இந்த கதையை நான் உங்களுக்கு சாயந்தரம் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டேன். இன்னொரு கதையும் சொல்றேன் கேட்டுக்கோங்க. என்ன ஆச்சு? மழை பெய்யுது, வெள்ளம் வந்துருச்சு. என்னாச்சு? மழை பெஞ்சு வெள்ளம் வந்துருச்சு. இறைவனை ரொம்ப நேசிக்கிற ஒரு மனிதன் கூப்பிடுறாங்க, ஊர்ல இருக்கவங்களாம் வாங்க, மேடான பகுதிக்கு போயிடலாம், நம்ம தொழுகை இருக்குது, நம்ம பள்ளி வாசல் இருக்குது, கொஞ்சம் மேட்டில் இருக்குது, அங்க வந்துருக்கலாம். நான் யாரு? கடவுளை ரொம்ப நேசிக்கிறவன். என்ன என்ன பண்றான்? கடவுள் ரொம்ப நேசிக்கிறான். அதனால என்ன என்ன பண்ணுவாங்க? கடவுள் என்ன காப்பாத்துவாரு. நீ என்னன்னா வந்து கூப்பிடுறது? நம்ம என்ன செய்ய முடியுமா? சந்தர்ப்பம் விட்டாச்சு. இன்னும் மழை நிறைய வந்துருச்சு, இப்ப அந்த இடத்துக்கு போக முடியாது. இவர் மாடியில போயிட்டார். இவருக்கு மாடி வீடு, மாடியில போயிட்டார். மாடியில போகும்போது போட்லாம் வந்துச்சு. போட்ல வந்து கூப்பிடுறாங்க, வாங்க இங்க உட்காந்துக்கிறீங்க, வந்துருங்க. யாருக்குதான்? அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே தேடி வரும். பாட்டுலாம் பாடி அனுப்பிச்சார் அவரு. தேடி தேடி வரட்டும், நல்லது. என்ன செய்ய முடியும்? எல்லாம் அவர் அவ்வளோ சொல்றாரு. விட்டு ரெண்டாவது ஆள் போயிட்டான். அப்போ மழை விட்டா பாடு இல்லை. மரமரத்துல ஒதுங்கி நிற்கிறான். ஒரு இடத்துல மரத்துல, உயரமான மரத்துல ஹெலிகாப்டர்ல வராங்க, ரோப் போடுறாங்க. மூணாவது சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு, நரகத்துக்கு போறாங்க. இந்த மனிதன் என்ன எங்க போறாங்க? மேல போகும்போது நான் உன்னையே நினைச்சிருந்தேன், என்னை காப்பாத்தாத, நீ என்னை எங்க அனுப்புற? நரகத்துக்கு அனுப்பிச்சு. நான் உன்னையே நினைச்சிருந்தேன்டா, நான் மூணு வாட்டி உன்னை அனுப்பிச்சது நான் தான்டா, நான் தான் முதல்ல வந்து கூப்பிட்டவா மேட்டான பகுதிக்கு என்ன, நீ என்னையே நினைச்சுக்கிற திமிர்ல வருகிற, என்ன பண்ணிவிட்ட? கூப்பிட்ட அவனை என்ன பண்ணிட்ட? அவமதிச்சு இங்க வந்து என்ன வந்து கேட்கிற, நரகத்துக்கு அனுப்புறதுக்கு. சரி போனா போது உனக்கு ஒண்ணு விட்டுட்டு ரெண்டாவது சான்ஸ் உனக்கு போட்ல ஆரம்பிச்சேன், நீ என்ன பண்ணல? வரல. அப்போ நான் மன்னிச்சு உன் மேல இரக்கம் காட்டி மூணாவது ஹெலிகாப்டர் அனுப்பிச்சேன், அப்பவும் வரல. உனக்கு வாய்ப்பு குத்துனே இருப்பேனா நானு? என்னை நேசிக்கிறதுன்றத என்னை நேசிக்கிற திமிர்ல நீ இருப்பியா அப்படின்னு யார் சொல்லுவாரு? கடவுள் சொன்னதா அந்த கதை சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த கதை நடந்திருக்கலாம், நடக்கணும்னு நீ சொல்லிட்டு போயிடலாம், அதுவும் இஷ்டம். சத்தியமா அப்படி கதை நடந்திருக்காது தான் எனக்கு தெரியும்.
கதை தானே
கதை தானே, உண்மை அது கிடையாது தானே. அப்படியே நீ நினைச்சுக்கோ, அதுவும் இஷ்டம். ஆனா வாய்ப்புகள் உன்னை தேடும் போது நழுவு விட்டது யாரு தான்?
கடவுள்.
நழுவு விட்டது தான். அதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க விருப்பம். கிளாஸ் முடிச்சிச்சு.